ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். போத்தீஸில் தான் போயிட்டுருக்கோம், போய் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து வேறு கடையில் போட சொல்கிறீங்க. வேறு கடையிலலாம் வந்து எனக்கு வந்து இன்னும் பர்மிஷன் கொடுக்கல. ஏன்னா நான் இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு. சப்ஸ்கிரைபர் எனக்கு கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வேறு கடையில் கொடுக்கல. இப்போதைக்கு எனக்கு போத்தீஸ் மாத்திரம்தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. போத்தீஸில் மாத்திரம் எடுத்து போட்டுட்ருக்கேன் நான். எனக்கு ப்ரமோஷன் வீடியோலாம் ஒன்றும் கிடையாது. இது இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலே போதும், மரக்கன்றுகள் செடி எல்லாமே தராங்க. இது எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இப்போ ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ் காமிச்சிட்ருக்கேன் நான். இது எல்லாமே ரேக்கில் வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க போத்தீஸில். என்ட்ரன்ஸில் உள்ளே நுழைஞ்ச உடனே உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் இருக்குது. சாஃப்ட் சில்க் சாரீஸு சாஃப்டாக இருக்குது. அந்த பார்ட்ரு கலருக்கு உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வருது. ரேட் பாருங்கள், 685. ரொம்ப நல்லா இருக்குது. இதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். இது நம்ம வந்து தனியாக எடுத்து பார்க்க முடியாது, ரேக்கில் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே கலர்ஸ் காமிக்கிறேன். உங்களுக்கு ரேட்டு இந்த டிசைனுக்காக தான் உங்களுக்கு ஒரே ஒரு சாரீ வண்டி பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். பல்லு வந்து உங்களுக்கு லைன்ஸ் வந்திருக்கு. ப்ளைனாக வந்து உங்களுக்கு அந்த ஜரிலேயே வந்து உங்களுக்கு கோடு வந்திருக்கு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கலருக்கும் பல்லு கலருக்கும் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூவில் வந்து லைட் க்ரீன் கலர், அது க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருக்குது. எல்லாம் பாருங்கள், இங்கு ப்ளூவில் க்ரீன் பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, நம்ம வீட்டில் எல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க. ஏன்னா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப குத்தலை, நமக்கு ஒன்றும் பண்ணலை, நல்லாயிருக்கு. இந்த சாரீ பாருங்கள், கொஞ்சம் பெரிய கட்டம், பெரிய கட்டத்துலேயே உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. டபுள் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு பார்த்தது நமக்கு சின்ன பார்ட்ரு, இது கொஞ்சம் பெரிய பார்ட்ரு, பெரிய கட்டம் போட்டிருக்காங்க, டபுள் பார்ட்ரு. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள் அதில். அதெல்லாம் உங்களுக்கு 845 பெரிய கட்டம்லாம். இது பாருங்கள், நல்லா ஒரு பார்டர்லெஸ் சாரீஸ். இது பார்டர் இல்லாமல் நமக்கு ஜரியில் வந்து ஃபுல்லாகவே ஒரு பூ கொடுத்துருக்காங்க, கோல்டும் சில்வரும் கலந்த மாதிரி. இதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. பல்லு பார்த்திங்கன்னா ஆனந்தா ப்ளூவில் வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் தாம்மா. இது எல்லாமே ப்ளவுஸும் பல்லுவும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1295 இந்த சாரியோட ரேட்டு. இது பாருங்கள், பார்டர்லெஸ்லேயே உங்களுக்கு ரெண்டு ரேட்டில் இருந்துச்சுமா. 1295, 995. இதெல்லாம் 995. கொஞ்சம் கிளாத் டிஃப்ரெண்ட் வருது உங்களுக்கு. இதுக்கும் அதுக்கும் கிளாத் தான் டிஃப்ரெண்ட் வருது.
இது மாதிரி ஏகப்பட்டது வச்சுருக்காங்கம்மா. இதுவுமே சாஃப்ட் சில்க் தான். இது எல்லாமே சாஃப்ட் சில்க் தான். அது பாருங்கள், நல்லா ஒரு லாவெண்டர் கலரில் green colour border, green colour வந்து உங்களுக்கு பல்லு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பிரிண்டடில் இருக்குது. இந்த பிரிண்ட் வந்து போகாத ஆயில் பிரிண்ட்டு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இது. இதுவுமே சாஃப்ட் சில்க் தான். உடம்பெல்லாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளைனாக வருது. பல்லுவும் பார்டரும் வந்து உங்களுக்கு டிசைன் வருது. இது பாருங்கள், 935 ரூபா. இதில் பாருங்கள், ஏகப்பட்டது பாருங்கள். இதில் வந்து ஒரு ஒரு சாரீக்கு வந்து உடம்பு ஃபுல்லாகவே நமக்கு பாடி ஃபுல்லாகவே டிசைனும் வருது. டிசைன் வந்து பல்லுலேயும் ஒரு பார்டரும் கிராண்டாக வருது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ரேட்டு வருது. உங்களுக்கு 1000 ரூபாய் கிட்ட வருது. 1100 அந்த மாதிரி வருது. ப்ளைனாக இருக்கிறதும் கொஞ்சம் கம்மியாக வருது, 935 இல்லாட்டி 1100 ரூபா வருது. இதுலேயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் பாருங்கள். எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள். சரி, உங்களுக்கு அப்படியே ரஃப்பாக உங்களுக்கு காமிச்சோன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி செல்ஃபில் இருக்கிற சாரீ நீங்கள் போய் பார்ப்பீங்கல்ல, அதுக்காக நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதுவுமே வந்து அந்த சாஃப்ட்டு சாரீஸ், சாஃப்ட் சில்க் சாரீ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேயே இது ஒரு ரகம். இது நிறைய அதுலேயேம்மா இது பட்டு சாரீ மாதிரி இருக்குது. விரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா லைட்டு ஆனந்தா ப்ளூக்கு டார்க் ப்ளூ வந்து ஆனந்தா ப்ளூ பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இது ஸ்டோன் வைக்காதது. இது 1355 ரூபாய் சொன்னாங்க இந்த சாரீ. ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா வந்து ஜெக்கார்டு ப்ளவுஸு, ஆனந்தா ப்ளூலேயே ஜெக்கார்டு ப்ளவுஸு. கைக்கு வந்து பார்டருக்கு வந்து அந்த டார்க் ப்ளூ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 1355 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. சரி, இதுலேயே கல் வச்சது இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்டோன் வச்சது காமிச்சாங்க. இங்கே பாருங்கள், நான் லைட்டு லாவெண்டர் கலருக்கு டார்க்கு நல்லா ஒரு வாடாமல்லி கலர் சொல்லுவாங்க பாருங்கள், லாவெண்டர்லேயே டார்க். இது பாருங்கள் ஸ்டோன் வச்சது, அதுலேயும் காமிச்சாங்க. நம்ம ஒரிஜினல் பட்டு சாரி மாதிரியே இருக்குமா எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1475 இது, ஏன்னா ஸ்டோன் வச்சதுனால. கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஸ்டோன் வச்சது நிறைய கலர் காமிச்சாங்க. அந்த க்ரீன் பாருங்கள், லைட் க்ரீனுக்கு வந்து டார்க் க்ரீன் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இதுவுமே நல்லா ஒரு வயலட்டு கலரு. வயலட் கலரில் வந்து லைட் வயலட்டில் வந்து டார்க் வயலட்டு. இது நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூ. இது க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே உங்களுக்கு இதெல்லாமே கொஞ்சம் சாஃப்ட் சில்கோடு சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 1355, 1475 ஸ்டோன் வச்சது. எல்லாமே வந்து சாஃப்ட்டு டிஷ்யூங்களாம். சாஃப்ட் டிஷ்யூ சாரீஸ் சொன்னாங்க. 1335. ஆனாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கிளாத்து. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கிளாத்து. 1335. இது பாருங்கள், நல்லா ஒரு போச்சம்பள்ளி சாரீஸு. போச்சம்பள்ளிலேயே உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பட்டு சாரீ லுக்கு கிடைக்கிது நமக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. லைட் வெயிட்டு, லைட் பிங்க்கில் வந்து பிளாக் கலர் பார்ட்ரு, பிளாக் கலரில் உங்களுக்கு கட்டம் போட்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த சாஃப்ட் டிஷ்யூ சாரீஸே ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சிட்ருக்காங்க. நான் இதை பார்க்குறதுக்குள்ளாரியே. ஸோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு 1555. இது போச்சம்பள்ளி சாரீ பார்த்தீங்கன்னா, இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ரொம்ப சாஃப்டாக இந்த ஜரியெல்லாம் வந்து சும்மா ரெண்டே ரெண்டு லைன் வந்து ஜரி கொடுத்து நடுவுலலாம் ஒரு குட்டி குட்டி புட்டா கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்டு டிஷ்யூ, ஃபுல்லாகவே கோல்டு சாரீ. பல்லு வந்து உங்களுக்கு அந்த ப்ரௌன்லேயே லைட் ப்ரௌன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க பல்லு. பார்ட்ரு வந்து நல்லா டார்க் கலரில் பார்ட்ரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சாரீ. 1555. இந்த போச்சம்பள்ளி சாரியை நான் பிரித்து காமிக்க சொல்லிகிட்டு இருந்தேன், ப்ளவுஸ் எப்படி வருது பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது பாருங்கள், நல்லா ஒரு பல்லுவில் நல்லா கிராண்டாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாகவே இந்த கட்டம் வந்திருக்கு. ப்ளவுஸ் வந்து பிங்க்கில் ப்ளைனாக வந்திருக்கு. பார்ட்ரு வந்து கைக்கு வந்து பிளாக் கலரில் இந்த பார்ட்ரு வந்துடும். போச்சம்பள்ளி சாரீஸ் வந்து 1025 ரூபாய். இதில் பாருங்கள், நல்லா க்ரீனில் பாருங்கள், நல்லா ஒரு இங்கு ப்ளூவில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சேம் அதே தான், க்ரீனில் ப்ளவுஸ் வரும், பார்ட்ரு வந்து கைக்கு வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா 1025 ரூபாய். அதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள், நிறைய கலர்ஸ் இதில் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இது நல்லா ஒரு sandal colour, lavender colour border, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எல்லாமே உங்களுக்கு 1025. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே சாஃப்ட் டிஷ்யூலேயே. இந்த வருஷம் வந்துமே ஃபுல்லாகவே உங்களுக்கு சாஃப்ட்டு டிஷ்யூ மாடல் சொன்னாங்க. சாஃப்ட் காட்டன் இந்த மாதிரி தாம்மா இந்த வருஷம் மாடல் உங்களுக்கு. இந்த சாரீ பாருங்கள், நல்லா சில்வரில் பாருங்கள், நல்லா டார்க்கு பிங்க்கு, லைட் பிங்க்கு, லாவெண்டரில் எல்லாமே வந்து சில்வரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒய்லெட்டில் பாருங்கள், நல்லா சில்வரில் பார்டர் கொடுக்கும், நல்லா உங்களுக்கு எடுப்பாக இருக்குது. சரி, அதே மாதிரி ரெட்டுலேயும் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1235 சில்வர் ஜரி எல்லாமே, இதெல்லாமே 1235 ரூபா. இந்த சாரீ பாருங்கள், இந்த சாரீ வந்து 855 ரூபாய். இது கொஞ்சம் கம்மி ரேட்டுன்னு சொன்னாங்க. இதுலேயே ஒரு 2-3 சாரீ காமிச்சாங்க. இதெல்லாம் உங்களுக்கு 855 ரூபா. இந்த சாஃப்ட் சில்க் இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது இந்த பிளெயினாக இருந்தது. இது லைட் வெயிட்டாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாரீ பாருங்கள், லைட் லாவெண்டரில் டார்க் லாவெண்டர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் இந்த டிசைன் சாரீஸில் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. கலர் பாருங்கள், அந்த வந்து பிங்க்கில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பார்ட்ரு வந்து உங்களுக்கு அப்படி டபுள் லைன் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பட்டு சாரீலாம் சிம்பிளான ஒரு பட்டு சாரீ இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு டக்குன்னு. அதில் கலர்ஸ் பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸ். 1600 ரூபா. இது பாருங்கள், நல்லா ஒரு மயில் கழுத்து கலரில் மெரூன் கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இது க்ரீனில் பாருங்கள், நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூ, அது அதில் மெரூன் கலர் பார்ட்ரு. இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. 1600 ரூபா, 1600 ரூபாம்மா இந்த சாரீஸ் எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி.